Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி எங்கள் சம்மந்தி வீட்டில் தான் இருக்காங்க. சம்மந்தி வீட்டு தோட்டத்தில் அப்படியே சாயங்கால நேரம் நின்றுட்டுருக்கோம் நானும் அக்காவும். இப்போ திருவாரூர் அக்கா நமக்காக அப்படியே இந்த கிளைமேட்டே ஒரு மாதிரி மழை வர மாதிரி சில்லுன்னு இருக்கு. அதனால் எங்களுக்காக பெசரட்டு, அதாவது அப்போல்லாம் வந்து பாரம்பரியமாக பாசிப்பருப்பு தோசைன்னு சொல்லுவோம் இல்லைங்களாங்க்கா?
ஆமா. அது அதிகமா ஆந்திராவுல தானப்பா சொல்லுவாங்க பெசலட்டு பெசலட்டுன்னு. நம்ம ஊர்லாம் வந்து பாசிப்பருப்பு தோசை அப்படிம்பாங்க. அது ஆந்திராவுல பெசலட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும். ஊற்றுனோம்னா நல்லா அரைச்சி மாவை கணக்காக அரைச்சி வெங்காயம் பச்சை மிளகா அரிஞ்சு போட்டு கொஞ்சம் சீரகம் தேய்ச்சி போட்டு தோசை ஊற்றி தேங்காய் சட்னி அரைச்சி
அது அக்கா ஆட்டி தான் செய்யணும் அப்படிங்கிறாங்க. நாங்கள் இன்றைக்கி கிரைண்டரில் அரைக்க போகிறோம். என்னங்கக்கா,
இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கிரைண்டர் போடலாம்ப்பா.
கிரைண்டரில் போட்டு அரைச்சி தான் இப்போ அக்கா நமக்காக செஞ்சு காட்ட போகிறாங்க. இது குழந்தைங்களுக்குலாம் வந்து ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. பாசிப்பருப்பு அப்படின்னாவே டயட்டஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னங்கக்கா, டயட்டில் இருக்கவங்க எல்லாமே எடுத்துக்கலாம்.
நல்லது நல்லது ரொம்ப உடம்புக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ குழந்தைங்க யார் வேணாலும் சாப்பிடலாம்.
குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாம்.
யாருக்கும் நல்லது அது. உடம்புக்கு ரொம்ப நல்லது அது. அது
அந்த பாசிப்பருப்பு தோசையை தான் இப்போ அக்கா எப்படி செய்யறதுன்னு செஞ்சு காட்ட போகிறாங்க. இதுக்கு எவ்வளோ நேரம் ஊற வைக்கணுங்கக்கா?
பருப்பாக இருந்ததுன்னா ஒரு முக்கால் மணி நேரம் ஊற வச்சா போதும்ப்பா. வச்சு கொரோனா பருப்பாக இருந்ததுன்னா ஒரு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அரைச்சோம்னா போதும். ஆனால் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கணும், ரொம்ப தண்ணியாக போயிடக்கூடாது. கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி வச்சுக்கணும். நம்ம வேணுங்கிற அளவுக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். வேணுங்கன்னா வேண்டாம்னா அதில் ஊற்றிக்கலாம். நம்ம சௌகரியத்துக்கு ஊற்றிக்கலாம். அதை அரைக்கலாம்.
போய் அரைக்கலாமாங்க்கா? பாசி பயிறு முழு பயிறு வாங்கி எங்கள் சம்மந்தி வீட்டில் உடைப்பாங்க. அதனால் வந்து அதில் கொஞ்சம் குருணை விழுகுங்க. அந்த குருணையை தான் இப்போ நாங்கள் ஊற வச்சு அரைச்சிட்ருக்கோம். அந்த குருணையை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிட்டோம். ஊற வைக்கும் போதே களைஞ்சிட்டு ஊற வச்சிடணுங்க. ஊற வச்ச பாசிப்பருப்பு குருணையை கிரைண்டரில் சேர்த்தாச்சுங்க.
ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுப்பா, கொஞ்சம் கொரகொரன்னு இருக்கணும்.
சரிங்கக்கா. வெறும் பாசிப்பருப்பு தான், இதில் வேறு ஒன்றுமே போடல. என்னங்கக்கா?
ஆமாப்பா, பாசிப்பருப்பு அரைக்கிற வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை, நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை நம்ம கருவேப்பிலை அரிஞ்சு போட்டு கொஞ்சம் மல்லித்தழை இருந்தால் போடலாம், இல்லைன்னா பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும்.
ம் ம் ஆ வேண்டியதில்லை. ஆ
தேங்காய் சட்னி அரைச்சி தாளிச்சுக்கலாம்.
ஆ சரி. இப்போ பாசிப்பருப்பு ஊற வச்சு அரைச்சிட்டிங்க.
ஏப்பா அரைச்சிட்டு அரைக்கும் போது ரெண்டு சீரகம் போட்டு அரைச்சிருக்கேனப்பா.
ஆ சரிங்கக்கா சரிங்கக்கா.
இந்த இப்போ உப்பு போடுறேன்.
ஆ சரிங்கக்கா. எந்த பக்குவத்துக்கு அரைச்சிருக்கீங்கன்னு எடுத்து காட்டுங்க.
இந்த
கொஞ்சம் குருணையா என்னங்கக்கா?
ஆ கொஞ்சம் லேசாக.
கொஞ்சம் இந்த மாதிரி பரபரன்னு என்னங்கக்கா?
ஆமாம், நைஸாக அரைச்சாலும் ஒன்றும் பண்ணாது, நல்லா தான் இருக்கும்.
ம்
கொஞ்சம் மாவு நம்ம கொஞ்சம் அதிகமாக போட்டு நமக்கு வேணும், காலையில் வேணும், பிள்ளைகளுக்கு ஊற்றி கொடுக்கலாம், இருந்துட்டு போயிட்டு போனால் கொஞ்சம் எச்சா ஊற வச்சு அரைச்சி கூட இந்த இந்த மாதிரி ஒரு டப்பையில் எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து வெங்காயம் போடாமல், வெங்காயம் பச்சை மிளகாய் ஒன்றும் போட வேண்டாம், வெறும் உப்பை போட்டு மாவை கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
ம் வெங்காயம் போடாமல் எடுத்து வச்சுக்கலாம். ம் அப்போதைக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு ஊற்றிக்கலாம்,
ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்போ வேணாலும் ஊற்றிக்கலாம் ஊற்றிக்கலாம். வெங்காயமே போடாமல் கூட ஊற்றலாம், நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். வெங்காயம்லாம் போட்டு கலக்கிடலாமா?
வெங்காயம் கருவேப்பிலை பச்சை மிளகா எல்லாம் போட்டு கொஞ்சம் மல்லித்தழை எல்லாம் போட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு, ஆமாம் கொஞ்சம் நைஸாக அரியணும்.
ம் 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 கையில் பிசைஞ்சுக்கணும்.
அரியும் போது நைஸாக அரியணும், கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கக்கூடாது.
நான் தான் கொஞ்சம் பெருசாக நறுக்கிட்டேன்.
ஆமாம், இந்த மாதிரி போட்டு
ம் இதில் கலந்துக்கலாம்.
ஆமாம், அப்படி கலந்துடணும்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாமாங்க்கா?
ஊற்றிக்கலாம்ப்பா, ஊற்றிக்கலாம்ப்பா. தண்ணி எடுக்கிறேன்.
ரொம்ப கெட்டியாக இருக்குது.
ம், கெட்டியாக இருக்குது, தண்ணி கொண்டாரேன்.
இதில் தேங்காய் வேணும்னா நறுக்கி போடலாமாங்க்கா?
போடலாம் போடலாம், திருவி போடலாம், நறுக்கி போடலாம்.
ம் ம் நம்ம நைட் நேரங்கனால போடல.
தேங்காய் வேணுமா கொஞ்சம் திருவி போட்டோம்னா நல்லா இருக்கும். ஆமாம், இருக்கிறத பொறுத்து, வசதி இருக்கிறத பொறுத்து போட்டுக்கலாம்.
இப்போ தண்ணி போதுமாங்க்கா?
தண்ணி போதும்ப்பா, ரொம்ப அப்புறம் எடுக்க முடியாது மாவு. இந்த பதத்தில் இருக்கணும்.
ம் ம் சரியாக இருக்கும்.
இப்படி எடுத்தோம்னா இல்லை
இப்போ தோசை ஊற்றிடலாமாங்க்கா?
ஊற்றலாம்.
எங்கள் சம்மந்தி இப்போ தேங்காய் சட்னிக்கு தேங்காய் கீறுறாங்க. அப்படியே ஒரு குட்டியோன்னு கத்தி வச்சுட்டு அதில் சல்லு சல்லுன்னு கீறுறாங்க பாருங்கள். இதில் கீறி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்க்கா?
ஆமாங்க.
அந்த கத்தியில் தேங்காய் எடுக்கிறத சமத்தா எடுக்கும்.
ஆமாம், எனக்கு இப்படி கீறவே வராதுங்கக்கா. கரண்ட்டு போயிடுச்சுங்கக்கா. இந்த வெளிச்சத்துலேயே ஊற்றிடலாமா?
ஆமாம், ஊற்றிடலாம் ஊற்றிடலாம். போகிற கரண்ட் எப்படி வரும்னு சொல்ல தெரியல, அதெல்லாம் ஊற்றிடலாம்.
ஆ ஆ சரிங்கக்கா. யூபிஎஸ் லைட் வெளிச்சத்துலேயே ஊற்றிடலாம்.
ம்,
ஊற்றி தரீங்களா எனக்கு?
ஓ ரெடியா. எண்ணெய் ஊற்றி சுடுவா, நெய் ஊற்றி சுடுவா, என்ன ஊற்றி?
எனக்கு நெய் போட்டு ஊற்றி தரீங்க.
சரி, நெய் இருக்கிற நெய் போட்டு சாப்பிடலாம். எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அவிய சௌரியத்துக்கு என்னென்ன தேவையோ போட்டு சுட்டுக்கலாம்.
என்ன எனக்கு இப்போ நெய் போட்டு ஊற்றி கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஊற்றா
நல்லா இழுக்கிறதுக்கும் சூப்பராக வருது என்னங்க்கா?
நல்லா வரும். உனக்கு நல்லா மொறு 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 நெய் போட்டு ஊற்றி தரேன்.
ஊற்றி கொடுங்கக்கா.
சாப்பிட்டுவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
கண்டிப்பாக. அக்கா சுட்டா நல்லா எல்லாம் போயிருமா?
இருந்தாலும் சாப்பிட்டு பார்த்து சொன்னா தான் மனசு திருப்தியாக இருக்கும்.
சரிங்கக்கா. நல்லா சூப்பராக எடுக்க வருது என்னங்க்கா?
அருமையாக வரும்ப்பா.
ம்
கோழி முட்டை எடுத்து உடச்சி ஊற்றி தோசை சுட்டா எப்படி வருமோ அந்த வாசம் வரும்.
ஆம்லெட் ஆம்லெட் வாசம் வரும்.
ஆம்லேட் மாதிரி வரும் வரும். பொன்னிறமாக இப்படி எடுத்து பார்த்தா அப்படியே பவு நிறமாக வரும்.
ரெண்டு பக்கமும் நல்லா வந்திருக்கு என்னங்க்கா?
நல்லா. ஆ
சூப்பராக வந்திருக்குங்கக்கா.
சரசு, இந்த பெசலிட்டு பாசிப்பருப்பு தோசை ரெண்டையும் சொல்லிக்கலாம்.
சொல்லுங்கக்கா. பாசிப்பருப்பு தோசை பெசரட்டு.
கெட்டி சட்னி, தேங்காய் சட்னி, கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு பச்சை மிளகா அரைச்சி அரைச்சி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளித்து கெட்டியாக வச்சுருக்குது.
சரிங்கக்கா.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லணும். இந்த வந்து செக்கில் போட்டு ஆட்டு செக்கில் ஆட்டு ஆட்டு ஆட்டி எடுத்து வச்சுருக்குது. கிரைண்டரில் போட்டு மிக்சியிலெல்லாம் போட்டால் சட்னி நல்லா இருக்காதான்.
நல்லா இருக்காது.
அதனால கெட்டி சட்னியா எப்படி அரைச்சி வச்சிருக்கு பார்த்தியா?
எப்போவுமே அக்கா அப்படிதான் இருப்பாங்க.
ஆமாம், அது தம்பிக்கு இப்படி அரைச்சாதான் பிடிக்கும், இல்லைன்னா பிடிக்காது.
பிடிக்கும்.
அது இல்லைன்னா கண்டுவிடும்.
கெ
மிக்சியில் அரைச்சிங்க அப்படின்னு சொல்லிவிடும். செக்கில் இருந்தால் தான் அதுக்கு பிடிக்கும். சாப்பிட்டு பார்த்து, ஆமாம், எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்ல பார்த்து.
கெட்டி சட்னி எல்லாம் வச்சு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்கக்கா.
அருமையாக இருக்குங்கக்கா.
ஆ டேஸ்ட் நல்லா இருக்குதா?
தேங்காய் சட்னி நல்லா காரசாரமாக இருக்குது. பெசரட்டும் சூப்பராக இருக்குங்கக்கா. திருவாரூர் அக்கா செஞ்ச பெசரட்டும் எங்கள் சம்மந்தி அரைச்ச சட்னியும் இப்போ நைட் டின்னருக்கு எல்லாருக்கும் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ நீங்கள் அந்த கருவேப்பிலை சீரகம் போட்டு அரைச்சிருக்கீங்களா, அந்த வாசமெல்லாம் வருது.
ஆமாம், சீரகம் போட்டால் தான் அந்த வாசம் வரும். இல்லைன்னா சப்புன்னு ஆம்லேட் மாதிரியே தான் இருக்குது வாசம்.
நீங்கள் சொன்ன மாதிரி ஆம்லெட் மாதிரியே இருக்கு. ரொம்ப நல்லா இருக்குங்கக்கா. விதவிதமாக சாப்பிடணும்னு நினச்சா நாங்கள் வந்து அரவக்குறிச்சிக்கு சம்மந்தி வீட்டுக்கு வரலாங்க. அக்கா செஞ்சு கொடுப்பாங்க, எங்கள் சம்மந்தியும் செஞ்சு கொடுப்பாங்க.
ஆமாம், சம்மந்தி வாங்கி போட்டு அக்கா செஞ்சு கொடுப்பேன். நீங்கள் சா
எனக்கு வந்து அம்மா வீடு இல்லையேங்கிற கவலை வந்து இங்கே வந்து நிவர்த்தி ஆயிடுச்சு அப்படிதான் சொல்லணும். என்னங்கக்கா?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. நீங்கள் எப்போ வந்தாலும் சரி வா, செஞ்சு தரேன். நல்லா சாப்பிட்டு அம்மா மாதிரி நினச்சிக்கிட்டு போ.
கண்டிப்பாக அம்மா தேடி கொடுத்த உறவு எங்களுக்கு கடைசி வரைக்கும் தொடரும்.
ஆமாம்
இது அரைச்ச உடனே ஊற்றலாங்க, புளிக்க வேண்டியதில்லை. நீங்கள் கொஞ்சமாக அரைக்கிறதா இருந்தால் மிக்சியில் கூட அரைச்சி ஊற்றலாங்க. இப்போ நாங்கள்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. அக்கா அடுத்தடுத்து பாசிப்பருப்பு தோசையிலையும் ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம். ஆனால் இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்னையிலேருந்து பெரிய வரைக்கும் குழந்தைகளுக்கெல்லாம் சூடாக ஊற்றி கொடுத்தா நல்லா ஒரு மூணு சாப்பிடுவாங்க, நாலு சாப்பிடுவோம், ரெண்டு சாப்பிடுவோம்.
கண்டிப்பாங்க. அதுவும் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ரொம்பவே நல்லது, ஆரோக்கியமானது இல்லையாங்க்கா?
ஆமாம் ஆமாம். முட்டை தோசை மாதிரி இருக்குது, முட்டை தோசை மாதிரி இருக்குது.
நல்ல சத்தானது பாசிப்பருப்பு,
மம்மி இன்னொரு தோசை கொண்டா.
Protein rich dosa.
ஆமாம் ஆமாம். ஏப்பா
நீங்கள் சுட்டு கொடுத்த இந்த பெசரட்டும் நீங்கள் சம்மந்தி அரைச்ச சட்னியும் சூப்பர், அருமை அருமை.
ஆ ஆ இது எப்பவுமே நினச்சிட்டு இருக்கணும், எப்பவுமே நினச்சிட்டு இருக்கணும்.
எல்லாருக்கும் ரொம்ப thanks. எப்பயுமே நினைப்போம் வித்தியாசமாக சாப்பிடணும்னு நினச்சோம்னா அரவக்குறிச்சி ஒடியாந்துருவோம்.
ஆமாம், நாங்கள் நினை நாங்கள் நினைக்கிறது இல்லாமல் நீங்கள் இதை பார்க்குற எல்லாரும் நல்லா செஞ்சு சாப்பிடணும். உடம்புக்கு ரொம்ப தெம்பானது, குழந்தைகளுக்கு நல்லது, பெரியவங்களுக்கு நல்லது. நினச்சா சீக்கிரம் வேலையாயிரு. ஊற போட்டோமா, அரைச்சோமா, சுட்டோமா, சாப்பிட்டோமான்னு இருந்துடணும்.
சூப்பராக இருக்குங்கக்கா.
ஆமாம், அது மாதிரி செஞ்சுங்க. பார்த்துட்டு ஐயா நம்ம எப்போ செய்யறதுன்னு நினைக்காதீங்க, நல்லா செய்யுங்க. செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்தா குழந்தைங்க நல்லா சாப்பிடுங்க. பெரியவங்களுக்கு கொடுத்தாலும் பெரியவங்க நல்லா சாப்பிடுவாங்க.
நல்ல வாசமாக மணமாக இருக்குங்கக்கா.
உடம்புக்கு நல்லது இது. பாசிப்பயிறு வந்து உடம்புக்கு நல்லது.
அக்கா செஞ்சு காட்டின இந்த பாசிப்பருப்பு தோசை உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பார்த்துட்டு எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.
நன்றி, வணக்கம்.
Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்க.
ஆமாம், சரசு நல்லா எப்பவுமே நல்லா சாப்பிட்டுன்னு தெம்பா இருக்கணும். அப்பதான் செய்ய முடியும்.
சூப்பர். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.